Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, புடலங்காயை வச்சு ஒரு ஃப்ரை. நார்மலாக நம்ம புடலங்காயை வச்சு தேங்காய் போட்டு பருப்பு போட்டு ஒரு பொரியல் பண்ணுவோம். ஏன்னா இது வந்து தண்ணிக்காய். அதே மாதிரி இல்லைன்னா கூட்டு பண்ணுவோம். இதுதான் நம்ம நார்மலாக புடலங்காய் வச்சு செய்யக்கூடிய டிஷ்ஷஸ். பட் நான் இன்றைக்கி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக புடலங்காயை வச்சு ஒரு நல்ல ஒரு காரக்கறி கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது நான் 2 புடலங்காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த புடலங்காயோட வால் பகுதி இந்த பகுதி கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த கட் பண்ணதுலேருந்து சின்னதாக ஒரு பீஸ் எடுத்து வாயில் போட்டு பாருங்கள் புடலங்காய் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஏன்னா சில காய்கள் வந்து கசக்கும். காய் பண்ணினதுக்கப்புறம் கசந்ததுன்னா சாப்பிட முடியாது. ஸோ அந்த மாதிரி வாயில் போட்டு பாருங்கள், கசப்பில்லாத காயை எடுத்துக்கங்க. இப்போது இந்த புடலங்காயை மேலே இருக்கிற வெள்ளையை அப்படி இப்படி எடுத்துருங்க. மேலே இருக்கிற வெள்ளத்தோலை இப்படி கீறி எடுத்துருங்க. நார்மலாக இந்த ப்ராசஸ்ஸு நம்மள பல பேர் செய்ய மாட்டோம், அப்படியே தான் செய்வோம். பட் இது எடுத்துகிட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது ஒரு விதமான மெத்தட். இது எடுக்கிறது எடுத்திங்கன்னா இந்த வெள்ளை ஃபுல்லாக வந்துடும். இந்த மாதிரி வெள்ளையை ஃபுல்லாக எடுத்துடலாம். ஒரு விதமாக இப்படி பண்ணலாம். இப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தட் உங்களுக்கு காட்டுறேன். இதில் இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் உப்பு. இது கல்லுப்பாக இருக்கலாம், சால்ட்டாகவும் இருக்கலாம், உங்கள் விருப்பம். இந்த மாதிரி கலந்துட்டு இந்த புடலங்காய் இருக்குல்ல, இது தோல் எடுக்காது. இதில் இப்படி ரஃப் பண்ணிங்கன்னா அந்த வெள்ளை வந்துடும். பார்த்தீங்களா? இந்த மாதிரியும் ரஃப் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி 2 வாட்டியும் ரப் பண்ணிட்டு நான் ரெண்டு மொத்தம் முதல்ல எல்லாத்தையும் ரப் பண்ணி ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கிறேன், அப்புறம் என்னன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணதை ஒரு ரன்னிங் வாட்டரில் பைப்பில் வச்சு நல்லா அலம்பிடுங்க. இந்த மாதிரி வாஷ் பண்ண புடலங்காயை 2 துண்டாக போடுங்க. போட்டுட்டு நடுவில் இருக்கிறத எடுத்துருங்க. இந்த மாதிரி நடுவில் இருக்கிறத எடுத்துருங்க.
இப்போ இந்த புடலங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி துண்டு துண்டாக போடுங்க. இந்த மாதிரி பொடியாக நான் எல்லா புடலங்காயும் கட் பண்ணிவிட்டு உங்களை நான் காட்டுறேன். நான் அந்த புடலங்காயெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ண புடலங்காயில் மஞ்சத்தூளும் உப்பும் நம்ம மேலே தடவுறதுக்கு வச்சோம்ல, அதை இப்போ சேர்க்குறேன். பேலன்ஸை சேர்த்துட்டு இதை கையில் நல்லா அப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் இருக்கிற தண்ணி வெளியில் வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப மஸ்ட். அப்போ தான் நம்ம எதிர்பார்க்குற ரோஸ்ட்டு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கீழே பெசைய பெசைய கீழே அந்த புடலங்காடு தண்ணி வருது. ஸோ இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இதை ரெஸ்ட்டில் விடுங்க. அந்த உப்பு மஞ்சத்தூளில் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 5 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டோம். எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்கள். என்ன பண்ணுங்கள், இந்த புடலங்காயை எடுத்து நல்லா புழிங்க. தண்ணி எவ்வளோ வருது பாருங்கள். அந்த மாதிரி புழிஞ்சு ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கோங்க. அழுத்தி புழிஞ்சு இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. இப்போது இந்த தண்ணியில் சத்து நிறைய இருக்குது, புடலங்காயோட சத்து. இந்த தண்ணியை வந்து நீங்கள் ரசம் வைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம், சாம்பார் வைக்கும்போது யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பருப்பு வேக வைக்கும்போது தண்ணி சேர்க்கும்போது இதை யூஸ் பண்ணி இதை வந்து ஒரு பிளாஸ்டிக்காக இது நல்ல ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நாளைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். உடனே யூஸ் பண்ண அவசியம் கிடையாது. இந்த வாட்டரை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த புடலங்காய் செய்யறதுக்கு, புடலங்காய் ரோஸ்ட்டு செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். கடாய் நல்லா சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து நான் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு 6 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் 2 டீஸ்பூன்.
எண்ணெய் நல்லா சுடட்டும். இப்போது நம்ம விட்ட எண்ணெய் நல்லா சுட்டுடுத்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். இந்த ஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பிலை. இந்த ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி. அந்த புடலங்காயை வந்து நான் சொன்ன ப்ராசஸில் கட் பண்ணுறது தான் உங்களுக்கு டைமே தவிர, அதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இந்த புடலங்காய் வந்து வெறும் இந்த தாளிப்பு போட்டு வேறு ஒரு மசாலா ஒன்று அரைச்சி அதில் சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் அது. இப்போ நம்மளோட பருப்பு நல்லா செவந்துடுத்து நம்ம இந்த புடலங்காய் இருக்குல்ல, புடலங்காய் சேர்த்தலாம். நான் இப்போ பண்ணுற இந்த புடலங்காய் பொரியல் ரோஸ்ட்டு ஆல்மோஸ்ட் 2 பேருக்கு தான் வரும். பார்க்கறதுக்கு இப்படி இருக்குது, வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், சுருங்கி உளுண்டாயிடும். ஸோ உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புடலங்காயை கட் பண்ணி நீங்கள் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா வேகட்டும். லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. இந்த புடலங்காய் நல்லா வேகட்டும். இந்த புடலங்காய் வெந்துட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு மசாலா, நான் ஒரு 4 காஞ்ச மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 4 காஞ்ச மிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து கொப்பரை, ஒரு அரை கப்பு கொப்பரை, இது ரெண்டையும் சேர்த்துக்கங்க. சப்போஸ் பூண்டு பிடிக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் பூண்டை சேர்த்துக்கங்க. எனக்கு பூண்டு பிடிக்காது காயில், அதனால் நான் பூண்டு சேர்க்கல. பூண்டு சேர்த்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த இடத்துல பூண்டு சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. காஷ்மீரி ரெட் சில்லி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் வந்து மிளகா போட்டிருக்கேன். கலரிங்காக இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் கல்லுப்பு.
இதை நல்ல ஒரு கொரகொரன்னு தான் இருக்கணும், ரொம்ப பேஸ்ட் ஆக்கிடாதீங்க, தண்ணிலாம் விட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கொர கொரன்னு பவுடர் ஆக்கிக்க, தண்ணிலாம் விடாமல் இந்த மாதிரி. இது இப்படியே இருக்கட்டும். நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு பவுடர் ஒன்று அரைச்சோம், தேங்காவும் மிளகாவும் போட்டு, அதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். அதனால் இப்போ நான் இதில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நான் ஃப்ளேமை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். மீடியம் டு ஹையில் வச்சுட்டுருக்கேன். இந்த புடலங்காய் வறுவல் வந்து அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்து கூட ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் தொட்டு சாப்பிட்றது. நார்மலாக நம்ம பண்ணுற அந்த நீர்க்காயின்றதுனால கூட்டு தேங்காய் போட்டு பண்ணுறதை விட, அதனால தான் இதில் வந்து அந்த தேங்காய்க்கு பதிலாக கொப்பரை போட்டு அரைக்கணும். தேங்காய் போட்டிங்கன்னா மறுபடியும் அந்த காயை வந்து சாஃப்ட் ஆகிடும். கொப்பரையில் வந்து இதில் இருக்கிற நீர் இன்னும் கொஞ்சம் இழுத்துக்கும் அது. ஸோ இன்னும் ரோஸ்ட் நல்லாவே ஆகும். அதனால தான் அந்த கொப்பரை போட்டு அரைக்கிறது. ஸோ தயவு செஞ்சு இந்த காய் பண்ணும்போது தேங்காய் பூ போட்டுறாதீங்க, கொப்பரை போட்டு அரைங்க. அப்படி தேங்காய் பூ தான் இல்லை, கொப்பரை இல்லை, தேங்காய் பூ இருக்குன்றவங்க தேங்காய் பூவை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேருங்க, மிக்சியில் போட்டு அடிங்க. புடலங்காய் நல்லா தண்ணி இல்லாமல் இப்போது ரோஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. இன்னும் கூட புடலங்காய் கொஞ்சம் சுருங்கணும். புடலங்காய் பார்த்தீங்களா, நம்ம போடும்போது எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் சுருங்கி எடுத்து பாருங்கள். இன்னும் கூட சுருங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட புடலங்காய் கட் பண்ணிங்கன்னா வெந்து தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்துடுது. ஸோ அதே நேரத்தில் ரோஸ்ட்டும் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்ச தேங்காய் பொடி இருக்குல்ல, தேங்காயும் காஞ்ச மிளகா சேர்த்து நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்க்குறேன். தேவைன்னா மிச்சத்தையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இன்னொரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
பார்த்தீங்களா புடலங்காய் காரக்கறி. ஒரு ஃபியூ மினிட்ஸு இதில் இந்த காரப்பொடி போட்டிருக்கோம். தேங்காய் போட்டு ரொம்ப வறுபட வேண்டாம். ஒரு 2 to 3 minutes வைங்க போதும். நல்லா அப்படி நல்லா பரத்தி விடுங்க. நம்மளோட புடலங்காய் காரக்கறி பார்த்தீங்களா, ஒரு ஒரு புடலங்காவும் உதிரு உதிராக நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வெந்து அதே நேரத்தில் கொஞ்சம் கிறிஸ்பாகி அது ஃபுல்லாக அந்த நம்ம போட்ட அந்த மசாலா தேங்காய் மசாலா நல்லா கோட்டாகி ஒரு அமக்கலமான ரெசிபி. சாத்து கூட கலந்து சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரச சாதம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். டெஃபினட்டாக புடலங்காய் இந்த மாதிரி ஒரு ரோஸ்ட்டு பண்ண முடியுன்றத இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்மளோட புடலங்காய் காரக்கறி தயார். நம்மளோட புடலங்காய் காரக்கறி பார்த்தீங்களா, ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. உதுரு உதுரா புடலங்காயிலையும் இப்படி ஒரு காரக்கறி செய்ய முடியுன்றதை இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.